சீத்தம்மா புறத்துல எல்லா பழங்களையும் வித்துக்கிட்டு இருக்கிற சுப்பம்மா கிட்ட லிங்கையா கமலம்மா அப்படிங்கிற தம்பதிங்க சந்தோஷமா வந்தாங்க. சொல்லுங்கப்பா, என்ன பழம் வேணும்? இங்க பாருங்க பெரியம்மா, என் பொண்ணு மாசமா இருக்கா, என்ன பழம் சாப்பிட்டா நல்லா இருக்குமோ அந்த பழம் கொடுங்க. ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப நல்ல விஷயம் சொன்ன. ஆப்பிள் பழத்தை 1 கிலோ கொண்டு போ. அப்படி சொல்லி சுப்பம்மா 1 கிலோ ஆப்பிள் பழத்தை கொடுத்தாங்க. லிங்கையா பேரம் பேசாம அந்த பாட்டி கேட்ட பணத்தை கொடுத்தாரு. பொண்ணு மாசமா இருக்கிற விஷயத்த கேட்டு அப்பா மூஞ்சி பாத்தியா எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குது. ஆமா, இந்த ஊர்ல யாரு வீட்டுல உங்க பொண்ணு வாக்கப்பட்டிருக்கா? கனகம்மா வீட்டுக்கு பெரியம்மா. லிங்கையா சொன்ன உடனே அந்த அம்மாவோட மூஞ்சி வாடி போச்சு. அவங்க கவலையா, அப்படியாப்பா, உன் பொண்ணு போன் பண்ணி மரத்துக்கடியில வாழ்க்கை நடத்துறாளே அந்த விஷயத்த சொல்லலையா? இப்படி சுப்பம்மா சொன்ன உடனே லிங்கையா கமலம்மா ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்னம்மா நீங்க சொல்றது? என் பொண்ணு மரத்துக்கடியில வாழ்க்கை நடத்துறாளா? ஆமாமா, அந்த கனகம்மா பத்தி நான் எதுக்காக சொல்லணும்? நீங்க தான் போறீங்களே, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ உங்க பொண்ணு எப்படி வாழ்க்கை நடத்துறான்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். சரி சரி போங்க, உங்க பொண்ணை பார்த்து பேசுங்க, உங்களுக்கே எல்லா விஷயம் புரியும். சரிங்கம்மா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப கவலையா தன்னோட மகளை பாக்குறதுக்காக கனகம்மா வீட்டுக்கு போனாங்க. நம்ம பொண்ணு என்ன கமலா மரத்துக்கடியில வாழ்க்கை நடத்துறாளாம்? அதுதாங்க எனக்கும் புரியல. நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி அவங்க கேட்ட வரதட்சணை கொடுத்தோம். அதுக்கப்புறமும் நம்ம பொண்ணு மருமக எப்படி அங்க குடும்பம் நடத்துறாங்க? அந்த பெரியம்மா சொன்ன மாதிரி நம்ம முதல்ல நம்ம பொண்ணை பார்த்து பேசிட்டு நம்ம மருமக புள்ளகிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் கனகம்மா கிட்ட பேசலாம். ஏங்க, நம்மளுக்கு விஷயமே தெரியாத மாதிரி நம்ம கனகம்மா வீட்டுக்கு போலாம். ஆமாம் கமலா, அப்பதான் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கும். இப்படி பேசிக்கிட்டே கனகம்மா வீட்டுக்கு போனாங்க. கதவு தட்டினாங்க. கனகம் வந்து கதவை திறந்தா. முன்னாடி நிக்கிற கமலம்மா லிங்கையாவை பார்த்து கோவமா, உங்க பொண்ணு ஒண்ணும் என் வீட்ல இல்ல, அதோ தெரியுது பாருங்க மரம், அந்த மரத்துக்கடியில தான் குடும்பம் நடத்துறா, போய் உங்க பொண்ண அங்க பாருங்க. என்னம்மா தங்கச்சி அப்படி சொல்ற? என் பொண்ணு எதுக்காக வீட்டுக்கு வெளியே குடும்பம் நடத்துறா? நான் உன் வீட்டுக்கு தானே மருமகளை அனுப்பி வச்சேன். என் பொண்ணு உன் வீட்டுல இருக்கணும், உன் வீட்டுல தானே சந்தோஷமா குடும்பம் நடத்தணும், எதுக்காக வெளியே இருக்கா? இந்த விஷயத்த என்கிட்ட கேட்க கூடாது. 10 நாளா வீட்டை விட்டு வெளியே போய் வாழ்க்கைய நடத்துறாளே உன் பொண்ணு, அங்க போய் கேளு, கிளம்பு இங்கிருந்து. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கதவை சாத்தினா கனகம்மா. லிங்கையா கமலாவுக்கு கோவம் வந்துச்சு. கோவப்படக்கூடாது, பொண்ணு வாழ்க்கை நடத்துற இடம் அப்படின்னு கோவத்தை குறைச்சிக்கிட்டு, மரத்துக்கடியில வாழ்ந்துகிட்டு இருக்கிற மீனா கிட்ட வந்தாங்க. மீனா அங்கேயே வெளியே உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. மருமகனான ஆகாஷ் விறகு உடைச்சுக்கிட்டு இருந்தான். மரத்துக்கு அடியில பாய் போட்டு இருந்துச்சு. அந்த பாயில ஒரு தலகாணி இருந்துச்சு. மரத்துக்கிட்ட நிறைய பாத்திரம் பண்டுங்கெல்லாம் இருந்துச்சு. பொண்ணு அப்பாவை பார்த்து சந்தோஷத்துல, பா அம்மா இப்பதான் வரீங்களா? ஆமாமா அப்படின்னு சொல்லி பழத்தை கொடுத்தாங்க. அப்பா அதோ தண்ணி இருக்கு பாருங்க, போய் கால் கழுவிக்கிங்க. லிங்கையா கமலம்மா போய் கை கால கழுவிக்கிட்டாங்க. ஆகாஷ் வந்து, நல்லா இருக்கீங்களா மாமா? நல்லா இருக்கோம்பா. அப்படி பேசிக்கிட்டே எல்லாருமே பாயில உக்காந்தாங்க. கமலா கண்ணீர் விட்டா. ஏமா உங்க பொண்ணு மரத்துக்கடியில உக்காந்து வாழ்க்கை நடத்துறத பார்த்து கண்ணீர் விடுறீங்களா? இங்க பாருமா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுன்னு கடனை உடனே வாங்கி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது இப்படி மரத்துக்கடியில குடும்பம் நடத்துறதுக்கா? கவலைப்படாதீங்கம்மா, எனக்கும் நல்ல காலம் வரும், எப்பவுமே இங்கே இருக்க மாட்டோம்ல. ஆமா மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஆமா, அப்படி என்னதான் நடந்துச்சு? சொல்றேன் மாமா. இப்படி ஆகாஷ் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். கனகம்மா வீட்டு முன்னாடி வந்த நின்ன ஆட்டோல இருந்து ஆகாஷ் மீனா சந்தோஷமா இறங்குனாங்க. ஆட்டோக்காருக்கு காசு கொடுத்துட்டு வாங்க, நான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த பத்தி அத்தை கிட்ட சொல்றேன். காசு குடுக்கற வரைக்கும் இருக்கலாம்ல மீனா, நம்ம ரெண்டு பேருமே போய் அம்மா கிட்ட இந்த நல்ல விஷயத்த சொல்லலாம்ல. அப்படி சொல்லிக்கிட்டே ஆட்டோக்காரனுக்கு காசை கொடுத்தாங்க. ஆட்டோ அங்கிருந்து கிளம்பி போச்சு. ஆகாஷ் மீனா வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்ப கனகம் சோஃபால உக்காந்து பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப ஆகாஷ் கையில ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு, அம்மா வாயை தொறங்க, உங்களுக்கு இந்த ஸ்வீட்டை குடுக்கறேன். நானு ஸ்வீட்டு திங்கிறதா வேண்டாவான்னு நீங்க சொல்ற விஷயத்துலதான்ப்பா இருக்கு. உன் மருமக அம்மா ஆக போறா, நான் அப்பா ஆக போறேன், நீங்க பாட்டி ஆக போறீங்க. இதுல புதுசா என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மீனா மூஞ்சும் ஆகாஷ் மூஞ்சும் வாடி போச்சு. ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஆமா, பொறக்க போறது பேரனா பேத்தியா? அப்படி கேக்குறது தப்புமா. யாரு வந்தா என்னத்த, இந்த வீட்ல விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, அது நம்மளுக்கு சந்தோஷம் தானே? என் விஷயத்துல சந்தோஷம் அப்படின்னா காசுதான் மருமகளே. அது கூட வீட்டுக்கு வருது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நான் புள்ளைய பெத்திருக்கேன், அவன் எனக்கு காசு ரூபத்துல வரதட்சணைய கொண்டு வந்து கொடுத்தான். நீயும் ஒரு பையனை பெத்து குடு, அவனும் காசை கொண்டு வருவான். அத்தை, நம்ம அப்படியெல்லாம் யோசிக்க கூடாது. யாரா இருந்தாலும் எல்லாம் நம்ம பசங்க தானே. எங்க அப்பா அம்மா மட்டும் அப்படி நினைச்சிருந்தா நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருப்பேனா? உங்க அப்பா அம்மாவும் நினைச்சிருந்தா நீங்களும் இந்த வீட்டுல இந்நேரத்துக்கு இருந்திருக்க மாட்டீங்கல்ல. அப்படி மீனா சொன்ன உடனே கனகாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. எந்திரிச்சு வந்து மீனாவுக்கு அடிச்சா. மீனா கண்ணீர் விட்டா. அத பார்த்த ஆகாஷுக்கு கோவத்தை தடுக்க முடியல.
எதுக்காகம்மா மீனாவை அடிச்சீங்க? மீனா சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு அப்பாவா எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் சந்தோஷம்தான். ஆனா நான் பேரன் பிறந்தாதான் சந்தோஷப்படுவேன். எங்களுக்கு யார குடுக்கணும்னு அந்த கடவுள் தான் அத்தை முடிவு பண்ணணும். எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான். நான் அம்மா ஆகணும், அந்த குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிடணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் வயித்துல இருக்கிற குழந்தை என்ன குழந்தைன்னு எனக்கு தெரியணும். அது பொன் குழந்தையா இருந்தா கழிச்சிடு, அதே ஆம்பளை குழந்தையா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மன்னிச்சிடுங்க அத்தை, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். ஆமாமா, இதுக்கு நான் கூட ஒத்துக்க மாட்டேன். எந்த குழந்தை பிறந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். மீனாவுக்கு குழந்தை அம்மான்னு கூப்பிட்டாவே போதும். எனக்கும் அப்பான்னு கூப்பிடுற ஒரு குழந்தை வேணும். இந்த நெஞ்சு மேல போட்டு அந்த குழந்தைய வளர்க்கணும். எங்க குழந்தைய சந்தோஷமா வளர்க்கணும். அப்போ உன் பொண்டாட்டிக்கு மாமியார் தேவையில்ல, உனக்கு அம்மா தேவையில்ல. நாங்க அப்படி சொல்லலையே அத்தை. அத வார்த்தையா சொல்லலனாலும் சைகளை காட்டுறீங்கல்லம்மா. கடைசியா கேக்குறேன், நான் சொன்னதுக்கு ஒத்துக்கிறியா இல்லையா? முடியாதும்மா, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நாங்க உங்க பேச்ச கேட்கவே மாட்டோம். அப்போ நீ என்னம்மா சொல்ற? அவர் என்ன சொன்னாரோ அதை தான் அத்தை நானும் சொல்றேன். அப்போ உங்க அப்பா அம்மா கொடுத்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. ஆம்பளை குழந்தை பிறந்தா உங்களை நானே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கிறேன். பொட்ட பொண்ணு பிறந்தா நீங்க வாழ்க்கை முழுக்க வெளியே தான் இருக்கணும். அப்பா வந்ததுக்கு அப்புறம் அப்பா கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் போறோமா? அதெல்லாம் முடியாதுப்பா, இப்பவே கிளம்புங்க. நீங்க யார் வீட்லயும் வாடகைக்கு இருக்கக்கூடாது. அப்படி யாராவது உங்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சரியான மரியாதையை நான் காட்டுவேன். முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. அது இல்லம்மா, அப்பா வர வரைக்கும். ஏ மீனா, இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. இப்படி கனக்கா மீனா கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்து வாசல் வரைக்கும் வந்து வெளியே தள்ளுனா. மீனா கண்ணீர் விட்டா. இப்படி அந்த வீட்டுக்குள்ள இருந்து பாத்திர பண்டங்களெல்லாம் கொண்டு வந்து அந்த வீட்டு பக்கத்துலயே இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே இருந்தாங்க. இதுதான் மாமா நடந்த விஷயம். இதுக்குதாம்மா யாரு வீட்டுக்கும் போவாம யாரு வீட்லயும் வாடகைக்கு இருக்காம இந்த மரத்துக்கடியிலேயே நாங்க சந்தோஷமா இருக்கிறோமா. ஏங்க மருமகனுக்கு சொல்லுங்க. சொல்றேன் கமலா. மருமகனே, எனக்கு தெரியும் மாமா, உங்க பொண்ணுக்கு இதுதான் தலைப்பிரசவம். நீங்களே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சீமந்தம் பண்ணி உங்க பொண்ணை அங்கேயே வச்சுக்கிட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அனுப்பி வைக்குவீங்க. அதுதானே மாமா? கூட்டிட்டு போங்க. அப்பா, நான் வரமாட்டேன்ப்பா. நான் இருந்தாதான் அவரும் 2 நேரம் வயிறு நிறைய சாப்பிடுவாரு. நான் இல்லைன்னா அவரா சமையல் செஞ்சு எதுவுமே சாப்பிட மாட்டாரு. என் பேச்சு கேளுங்கப்பா, அவரை விட்டுட்டு நான் வரமாட்டேன். அது இல்லம்மா, உன் கூட சேர்ந்து மருமகனும் நம்ம வீட்டுக்கு வருவாருமா.
நானும் வரமாட்டேன், அவரும் வரமாட்டாரு. அம்மாவை விட்டுட்டு மாமியார் வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டான்னு அவருக்கு கெட்ட பேர் வரணுமா? ஐயோ, என் பொண்ணா இப்படி பேசுது? பரவாயில்லையே, என் பொண்ணு நல்லா பேச கத்துக்குச்சு. நேத்து தான் பிறந்த மாதிரி இருக்கு, இன்னைக்கு கல்யாணமாயி ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போகுது. பொட்ட பசங்க எப்பவுமே அப்படிதாங்க, 3 முடிச்சு போடுற வரைக்கும் தான் அம்மா அப்பா. அதுக்கப்புறம் நம்ம அவளுக்கு சொந்தக்காரங்க. அப்படி இல்லம்மா, இதுதாம்மா புருஷன் பொண்டாட்டியோட சம்பந்தம். இதுதான் 3 முடிச்சு பந்தம். புருஷனுக்கேத்த பொண்டாட்டி, பொண்டாட்டிய புரிஞ்சு நடந்துக்கிற புருஷன். உங்களுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது. அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த அப்பாவை மறக்காதீங்க. சந்தோஷமா இருங்க. நாங்க போயிட்டு வரோம். சரிங்கப்பா. இப்படி மீனா எல்லாருக்கும் நல்லபடியா சமைச்சு கொடுத்தா. எல்லாருமே நல்லபடியா சாப்பிட்டு அங்கிருந்து லிங்கையா கமலம்மா கிளம்பி போயிட்டாங்க. புருஷனான ஆகாஷ் காட்டுற பாசத்துல மீனா சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தா. அத்தையான வைஜெயந்தி அவளோட மல்லிகை கடையில ராஜ்மா தானியம் விக்காத இருந்ததுனால கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. தன்னோட மருமகளான அஞ்சலி டிஃபன் கொண்டு வந்தா. அத்தை, டிஃபனை கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. எனக்கு பசி எடுக்கல மருமகளே, நீ கொண்டு வந்த டிஃபனை நீயே கொண்டு போ. எனக்கு பசி எடுக்கல, நீயே சாப்பிடு. நான் சாப்பிட்டுட்டு மிச்சமா இருந்ததுதான் உங்களுக்கு கொண்டு வந்த அத்தை. இங்க பாரு மருமகளே, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. சும்மா என்ன இம்சை பண்ணாத. எனக்கு பசி எடுக்கல. எனக்கு பசி எடுத்தா நானே வந்து சாப்பிடுறேன். நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போ. அத்தை, ராஜ்மா யாரோ நல்ல வியாபாரம் ஆகுதுன்னு சொன்னதுனால கொண்டு வந்தீங்க. இப்படி வியாபாரம் ஆகலன்னு கவலைப்பட்டு உக்காந்துகிட்டு இருக்கீங்க. உங்களை முதல்ல யாரு வாங்கிட்டு வர சொன்னா? நான் செஞ்ச தப்ப நான் தானே மருமகளே சரிப்படுத்தணும். யாரோ சொன்னாங்கன்னு யாரு பேச்சும் கேட்காம நானே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. இதுல பண்றதுக்கு என்னத்த இருக்கு? உங்க அத்தியாசனால நல்லா லாபம் வரும் அப்படின்னு யாரோ சொன்னதுனால நீங்க போய் இந்த ராஜ்மா தானியத்தை கொண்டு வந்தீங்க. மருமகளே, நீ என்ன சமாதானம் படுத்துற மாதிரி இல்ல, என்ன கேவலப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. அத்தை, உங்களோட ராஜ்மா தலைவலி எனக்கு எதுக்கு? சரியா சொல்லுங்க. நான் கொண்டு வந்த டிஃபனை சாப்பிடுறீங்களா இல்ல நாய்க்கு கொட்டட்டா? எனக்கு வேண்டாம் மருமகளே, நீ நாய்க்காவது கொட்டு, அதை சிங்கிலையாவது கொண்டு போய் கொட்டு. முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பிப்போ, எனக்கு முதல்லயே தலைவலிக்குது. அப்படி சொன்ன உடனே மருமகளான அஞ்சலி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அத்தை வைஜெயந்திக்கு ராஜ்மா கவலையே பெருசா இருந்துச்சு. அதோட மகிமை அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஒருவேளை சொல்லி கொடுத்தாலும் யாருமே புரிஞ்சுக்கல. அதோட விலைய கேட்டு எல்லாருமே ஓடி போனாங்க. வைஜெயந்தி அத பத்தியே யோசிச்சு யோசிச்சு அவளுக்கு கனவு கூட அதுதான் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனந்தராவ் தன்னோட பொண்டாட்டி நிலைமை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டாரு.
மருமக கிட்ட பேசணும். இப்படியே இருந்தா வைஜெயந்திக்கு பைத்தியமே பிடிச்சிடும். இப்படி தூங்காம ராஜ்மா ராஜ்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற தன்னோட பொண்டாட்டிய பாத்துக்கிட்டே இருந்தாரு. காலையில ஆச்சு. வைஜெயந்தி மல்லிகை கடைக்கு வந்தா. கடைக்கு வந்தவங்களுக்கு பொருளை கொடுத்துக்கிட்டு ராஜ்மா இருக்கிற பேக்கையே பாத்துக்கிட்டு இருந்தா. மருமகளான அஞ்சலி சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட மாமனாரு அங்க வந்தாரு. மாமா, என்ன மாமா வேணும்? எனக்கு உங்க மாமியார் வேணுமா. அத்தை இப்பதான் மல்லிகை கடைக்கு போனாங்க மாமா. நான் சொல்றது கடைக்கு போன உங்க அத்தைய பத்தி இல்ல மருமகளே, ராஜ்மா பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காளே உங்க அத்தை, அவளை பத்தி தான். நைட்டு உங்க அத்தை தூங்கும் போதும் கனவுலையும் அந்த ராஜ்மா தானியத்தை பத்தி தான் மொனவுறா. இந்த தானியத்தை வாங்கிக்கங்க, விலை குறைவா குடுக்கறேன், உங்க உடம்புக்கு நல்லது, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்னு அவ சொல்லும்போது எனக்கு அவளை பார்த்தா கவலையா இருக்குமா. ஏதாவது செஞ்சு உங்க அத்தை கடையில இருக்கும் போதே அந்த ராஜ்மா தானியம் எல்லாருமே வாங்கிட்டு போற மாதிரி ஏதாவது செய் மருமகளே, அப்பதான் உங்க அத்தை சந்தோஷமா இருப்பா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மகனான சேகர் வேகமா ஓடி வந்தான். அப்பா, அஞ்சலி, அம்மா கடையிலேயே மயங்கி விழுந்துட்டாங்க, நான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிருக்கேன். இப்படி சேகர் சொன்ன உடனே வீட்ல இருந்து எல்லாருமே கடைக்கு ஓடி வந்தாங்க. அதுக்குள்ள ஆம்புலன்ஸும் வந்துருச்சு. வைஜெயந்தி ஆம்புலன்ஸ்ல தூக்கி போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. ஹாஸ்பிட்டல் பெட்ல வைஜெயந்தி படுத்துக்கிட்டு இருந்தா. அஞ்சலி டாக்டர் ரெண்டு பேரும் பெட்ல படுத்திருக்கிற மாமியார பாத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே எவ்வளவு நேரமா பாத்துக்கிட்டு இருப்ப? எங்க அத்தைக்கு நினைவு வர வரைக்கும் பாக்குவேன் டாக்டர். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. உங்க அத்தையோட பிரச்சனை என்னன்னு நீ தான் சொல்லணும். நாங்க சொன்னா புரியாது டாக்டர், நீங்க சொன்னாதான் எங்க அத்தைக்கு புரியும்னு என்ன உங்க அத்தைக்கு மயக்கம் தெளியிற வரைக்கும் இங்கே நிக்க வச்சிருக்க. ஆனா அவங்க மட்டும் ஹாஸ்பிட்டல் பெட் மேல படுத்திருக்கேன்னு கொஞ்சம் கூட நினைவில்லாம அவங்க வீட்டுல படுத்திருக்கிற மாதிரியே படுத்திருக்காங்க. உஷ், இன்னும் என்னால இங்க இருக்க முடியாது. இங்க பாருங்க டாக்டர், எங்க அத்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. சரியா நீங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கலன்னு உங்க ஹாஸ்பிட்டல் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அப்போ உங்களை இங்கிருந்து தூக்கிடுவாங்க. நீங்க எங்கேயுமே போகக்கூடாது, எங்க அத்தைய பத்திரமா பாத்துக்கணும். அப்படி சொன்ன உடனே டாக்டருக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. நான் உங்க அத்தைய பாத்துக்கிட்டே இருக்கேன், ஆனா நீங்க எங்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். இப்படி அஞ்சலி அங்கிருந்து போனப்போ வைஜெயந்தி கண்ணை திறந்தா. என்னோட ராஜ்மா தானியம், என்னோட ராஜ்மா தானியம் அப்படி மொனவிக்கிட்டே இருந்தா. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது போன மருமக திரும்பி வந்துட்டா. வைஜெயந்தி ராஜ்மா தானியம் ராஜ்மா தானியம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. என்னம்மா அஞ்சலி, உங்க அத்தை ராஜ்மா ராஜ்மான்னு அதை பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜ்மா தானியத்தை கொண்டு வந்து சாப்பிட வைங்க, அப்பதான் உங்க அத்தை சீக்கிரமா குணமாகுவாங்க.
சரிங்க டாக்டர், ஆனா அந்த விஷயத்த நீங்களே எங்க அத்தை கிட்ட சொல்லுங்க. ஆ, இப்பவே சொல்றேன் அஞ்சலி. இப்படி டாக்டர் அஞ்சலி கிட்ட சொல்லி பெட் மேல படுத்திருக்கிற வைஜெயந்தி கிட்ட போய், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா, எந்த தலைவலியும் இல்ல, உங்க ரிப்போர்ட் எல்லாம் கிளியரா இருக்கு. வீட்டுக்கு போய் உங்களுக்கு பிடிச்ச ராஜ்மா குழம்ப வச்சு சாப்பிடுங்க. அப்படி டாக்டர் சொன்ன உடனே வைஜெயந்தி டாக்டரை ஓங்கி அரைஞ்சிட்டா. அத பார்த்த அஞ்சலி சிரிச்சுக்கிட்டே இருந்தா. டாக்டர் கோவமா அஞ்சலிய பார்த்து, அஞ்சலி, உங்க அத்தை என்ன எதுக்காக அடிச்சாங்க? நீங்க தானே டாக்டர் ராஜ்மா குழம்ப வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க. யாராவது சாப்பிட சொன்னா இப்படிதான் அடிப்பாங்களா? ஆனா எங்க அத்தை அடிப்பாங்க டாக்டர். அஞ்சலி, உங்க அத்தையோட நோக்கம் ராஜ்மா குழம்பு வச்சு சாப்பிடுறது இல்ல, அப்படிதானே? ஆமா டாக்டர், எங்க அத்தைக்கு ராஜ்மா குழம்பு வச்சு சாப்பிடுறது முக்கியம் இல்ல, கடையில இருக்கிற ராஜ்மாவை விக்கிறது தான் முக்கியம். இந்த விஷயத்த நீங்க முதல்லயே சொல்லணும்ல அஞ்சலி. இப்ப பாருங்க, உங்க அத்தையோட ராஜ்மா பிரச்சனை எப்படி உடம்ப விட்டு போகுதுன்னு மட்டும் பாரு. அப்படி சொல்லி மறுபடியும் வைஜெயந்தி கிட்ட வந்தாரு. இங்க பாருமா, ராஜ்மா தானியத்தை நான் வாங்கிக்கிறேன். அப்படி சொன்ன உடனே வைஜெயந்தி பெட்டில இருந்து எந்திரிச்சு டாக்டரை கூட்டிக்கிட்டு கடையில இருக்கிற ராஜ்மாவை வாங்கிக்க சொல்லி டாக்டர் கைய பிடிச்சுக்கிட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. டாக்டர் ராதாம்மா பின்னாடியே போனாரு. அத பார்த்த அஞ்சலி கூட அவங்க பின்னாடியே போனா. ஐயோ, எங்க அத்தை ராக்கெட்டோட வேகமா டாக்டரை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறாங்க. ஆனா என்னால முடியல. டாக்டர் அத்தை கூட போய் என்ன கதியாவ போறாரோ. இப்படி ஆட்டோக்காக காத்துக்கிட்டு இருந்தா. ஆனா வைஜெயந்தி மட்டும் எங்கேயுமே நிக்காம டாக்டரை கடை வரைக்கும் தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தா. அம்மா தாயே, என்னை எங்க இழுத்துக்கிட்டு போற? நீங்க தானே டாக்டர் என்னோட ராஜ்மா தானியத்தை வாங்கிக்கிறேன்னு சொன்னீங்க. அதனாலதான் எங்கேயுமே நிக்காம உங்களை என் கடைக்கு கூட்டிட்டு போறேன். இங்க பாருமா, உன் கடைக்கு இப்படியெல்லாம் இழுத்துட்டு போக கூடாது. அதுக்கு ஒரு முறை இருக்கு. என்னால ஓட்டப்பந்தயத்துல ஓட முடியல. ஐயோ டாக்டர், எங்க ஊர் வரைக்கும் உங்களை இழுத்துக்கிட்டு வந்துட்டேன். இன்னும் அரை மணி நேரத்துல ஊருக்குள்ள போயிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓஹோ, நான் சாவறதுக்கு வெறும் இன்னும் 10 நிமிஷம்தான் இருக்கா? இப்படி வைஜெயந்தி பின்னாடி போக முடியாம வைஜெயந்தி கைய கிள்ளுனாங்க. அவ்வளவுதான், வைஜெயந்தி கைய விட்டுட்டா. உடனே டாக்டர் டைமை வேஸ்ட் பண்ணாம அங்கிருந்து ஆட்டோல ஏறி போயிட்டாரு. வைஜெயந்தி ஓடுறத விட்டுட்டு நிதானமா நடந்து கடைக்கு வந்தா. கடைக்கு வந்து பார்த்தப்போ கடையில மருமகளான அஞ்சலி உக்காந்துருந்தா. பக்கத்துல பார்த்தா ராஜ்முடி பேக்கே இருக்கல. சந்தோஷப்பட்டுக்கிட்டு, யாரு மருமகளை இந்த ராஜ்முடிய வாங்கிக்கிட்டது? யாருமே வாங்கலத்த, நான் தான் கொண்டு போய் வீட்டுல வச்சேன். நாளைக்குல இருந்து நம்ம ராஜ்மா சாவல செஞ்சு விக்கலாம்.
என்னது ராஜ்மா சாவலா? அதை செஞ்சு வித்தா வாங்கிக்குவாங்களா? வாங்கிக்குவாங்க அத்தை, நம்ம நாளைக்குல இருந்தே ஆரம்பிக்கலாம். அப்படி சொன்ன உடனே வைஜெயந்தி சந்தோஷப்பட்டா. சரி மருமகளே, எப்படியாவது அந்த ராஜ்மாவை வித்தா அதுவே போதும் எனக்கு. இப்படி மனச சமாதானம் படுத்திக்கிட்டு கடையில உக்காந்தா. அதுக்கப்புறம் அஞ்சலி கடைக்கு வந்தா. வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே முடிச்சா. அன்னைக்கு நைட்டு வைஜெயந்தி நிம்மதியா தூங்குனா. அத பார்த்த ஆனந்தராவ் சந்தோஷப்பட்டாரு. எனக்கு தெரியும், மருமக புத்திசாலியா ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிருப்பா. அப்படி சொல்லி அவன் சந்தோஷமா தூங்குனான். மறுநாள் காலையில வைஜெயந்தி, அப்பா சேகர், நீ நம்ம கடைக்கு போப்பா. ஆமா, நீங்க எங்க போறீங்க? உனக்கு தெரியாதுல்ல, இன்னையில இருந்து நானு உங்க அப்பா உன் பொண்டாட்டி ராஜ்மா சாவலை செஞ்சு விக்க போறோம். அதனால நீ கடையிலேயே உக்காந்து வியாபாரம் செஞ்சுக்கோ. ராஜ்மா சாவலா? அது யாருமா சாப்பிடுவா? மருமகதான்ப்பா இத பத்தி சொன்னா. எனக்கு மட்டும் என்ன தெரியும் ராஜ்மா சாவல எல்லாரும் சாப்பிடுறாங்களா இல்லையான்னு? மருமக சொல்லிருக்கா. சரியம்மா. அப்படி சொல்லி மாமியார் மாமனார் மருமக 3 பேரும் ராஜ்மா சாவல செஞ்சு ஒரு பக்கம் விற்க ஆரம்பிச்சாங்க. சாப்பிட வந்தவங்களுக்கு வாழை இலையில போட்டு கொடுத்தாங்க. இப்படி ராஜ்மா சாவல் நல்லபடியா வியாபாரமாச்சு. இப்படி அதனால லாபம் வர்றத பார்த்து அத்தையான வைஜெயந்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.